Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my we three ஆட்ஸை பற்றி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க பொய்ங்க, உண்மை கிடையாது. ஸோ ஒருவேளை இது உண்மை அப்படின்னா எம்டிஏ வந்து அவரோட யூடியூப் சேனலில் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக அறிவிப்பார். ஸோ அதுக்கப்புறம் அந்த நியூஸ் எல்லாமே உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நாம் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ வந்து இது பொய் தான். ஸோ அது என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் வந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைம் சேவரில் இன்னர் டபுள் டூ ஸ்டார் இது வந்து இனிமேல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து என்னென்னா, உங்களோட ஒன் டே சீலிங் அமௌண்ட்டு இருக்கும்ல, அதாவது இப்போ நானூற்றி எண்பது ரூபா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு சீலிங் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சீலிங் அமௌண்ட்டை அந்த மந்தில் என்னைக்காவது ஒரு நாள் போய் நீங்கள் ஸ்டோரில் வந்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக இனிமேல் பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து ஒரு நாள் லீவு, அந்த ஒரு நாள் லீவ் அன்னைக்கு நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு வந்து ஏர்னிங்ஸ் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாரத்தில் ஒரு நாள் அப்படின்னா மாதம் பார்த்தீங்கன்னா நாலு நாள் வந்து லீவு. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்ததாக ப்ராடக்ட் வேலட், பின் வேலட் இதெல்லாம் வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இதை விட முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, டைரக்டில் ஒரு சிஎம் வரும்போது சீலிங் அமௌண்ட்டு இரநூறுபா இன்க்ரீஸ் ஆகும்ல, அது வந்து இனிமேல் கிடையாது, நூறுரூபா மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக ஆட் வேலெட்டில் வந்து அஞ்சு பர்சன்டேஜ் வந்து டிடிஎஸ் வந்து சேர்த்து பிடிக்க போகிறாங்களாம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் பிடிச்சாங்க இல்லையா, இதுக்கப்புறம் வந்து அது பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆக போகுதுங்கிறாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு வருஷத்தில் ஏர்ன் பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த அமௌண்ட்லேருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து ரினியூவலுக்காக கட்டணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ யாரும் இதை வந்து கண்டிப்பாக நம்ப வேண்டாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே உண்மையாக இருந்தால் எம்டிஏ வந்து அவரோட யூடியூப் சேனலில் அறிவிக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ யாரும் இதை நம்ப வேண்டாம். இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.